கோடை காலத்தில் தண்ணீர் பந்தல் அமைப்பதற்கு கூட தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்கவில்லை என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை சைதாப்பேட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருப்பதால் நீங்கள் கூட நினைக்கலாம், தேர்தல் தான் முடிந்து விட்டதே, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இன்னமுமா அமலில் இருக்கிறது என்று நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஜூன் 4ஆம் தேதி எண்ணி முடிக்கிற வரை தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. ஒரு தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என்றாலும் கூட இன்றைக்கு அதற்கும் மறுப்பு தெரிவிக்கிற ஆணையமாக தேர்தல் ஆணையம் இருந்து கொண்டிருக்கிறது. தண்ணீர் பந்தல் அரசியல் அமைப்புகளின் சார்பில் நடத்த வேண்டாம் என்று சொல்லி மாநகராட்சியை நடத்த வேண்டும் என்றும் சொல்லி இன்றைக்கு மாநகராட்சி அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறது. பொதுவாக தேர்தல் முடிந்து விட்டது. இப்பொழுது எல்லோரும் தேர்தல் ஆணையம் என்ன செய்திருக்க வேண்டும் என்றால் அடிப்படை வசதிகளை செய்து தருவதற்கு இந்த நடத்தை விதிமுறைகளிலிருந்து விலக்கு அளித்திருக்கலாம். ஒரு மாநகராட்சி மன்ற உறுப்பினர் இருக்கிறார் என்றால் ஏதாவது ஒரு தெருவில் சாக்கடை அடைப்பு என்றவுடன் அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களிடத்தில் தான் சொல்வார்கள். மாநகராட்சி மன்ற உறுப்பினர் உடனடியாக அங்கே இருக்கிற ஒரு பொறியாளரை அழைத்து சென்று இந்த அடைப்பை நீக்குவதற்குரிய பணியை ஆற்றுவார். இப்போது அந்த பணியை மேடையில் விட்டிருக்கிற எந்த மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் செய்ய முடியாது. ஏனென்றால் இவர்கள் நேரடியாக போய் அதிகாரியை அழைத்து சென்று சாக்கடையை அடைப்பை எடுக்க முடியாது. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுகிறது என்றால், ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீ அடைப்பை நீக்கிக்கொள் என்று சொல்லுகிறது. அதுவரை நாற்றத்திலா மக்கள் மூழ்கி கிடப்பார்கள். இந்த மாதிரி ஒரு தேவையற்ற விதிமுறைகள் தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு கூட நாங்கள் முறையாக அனுமதியினை பெற்றிருக்கிறோம். காவல்துறை அனுமதி, தேர்தல் ஆணையத்தின் அனுமதி என்று 2 அனுமதிகளை முறையாக பெற்றுத்தான் இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டிய அளவுக்கு ஒரு மோசமான சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. இதை சொல்வதற்கு காரணம், நானும் கூட ஒரு மருத்துவத்துறையின் அமைச்சர். ஒரு மருத்துவமனையில் யாருக்காவது ஏதாவது பாதிப்பு என்றால் நேரடியாக போய் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லவோ அல்லது அவர்களுக்கு அளிக்கப்படுகிற சிகிச்சைகள் குறித்து கேட்டறிவதற்கோ அந்த பணியை கூட செய்ய முடியாது. எங்கள் அலுவலகத்தையும் பூட்டி வைத்திருப்பார்கள். கவுன்சிலர் ஆஃபீஸ், எம்எல்ஏ ஆஃபீஸ் எல்லாத்தையும் மூடி வச்சிட்ருப்பாங்க. இது 1.5 மாதங்கிறது ஒரு பெரிய தண்டனை. இது மக்கள் பிரதிநிதிகளுக்கான தண்டனை இல்லை, இது மக்களுக்கான தண்டனை. இந்த மாதிரியான சூழலில் எந்த விதமான ஒரு விளம்பரமும் இல்லாமல் இது ஒரு பேச்சு, ஆங்கிலத்தில் பேசும் வகுப்பு தொடங்கப்படும் என்று அறிவித்தவுடன் இவ்வளவு பேர் இந்த அமைப்பின் மீது நம்பிக்கை வைத்து வந்திருக்கிறீர்களே, அதற்காக சைதை தொகுதியைச் சேர்ந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.